கள்ளக்குறிச்சி மரண ஓலம், ஸ்டாலின் அங்கே குதூகலம், ஸ்டாலின் அங்கே குதூகலம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடு. பதவி விலகு, பதவி விலகு. கள்ளச்சாராயத்தை அனுமதித்த சாராய வியாபாரி ஸ்டாலினை சாராய கடைகளை திறந்து தினம் தாலி அறுப்பவரே, பதவி விலகு, பதவி விலகு, வெளியேறு, வெளியேறு. தெலுங்கு திராவிட ஸ்டாலினே, எங்கள் தமிழ் நாட்டை விட்டு வெளியேறு, வெளியேறு. எங்கள் தாய் நிலத்தை விட்டு வெளியேறு, வெளியேறு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஒதுங்க மாட்டோம், ஒதுங்க மாட்டோம், ஒதுங்க மாட்டோம், ஒதுங்க மாட்டோம். மது வச்ச மாநிலமாக எங்கள் நிலத்தை ஆளவிடு. மூடு, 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 மூடு. மது கடைகளை மூடு, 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 மது ஆலைகளை மூடு. கொல்லாதே, கொல்லாதே, மக்களை கொல்லாதே, அழிக்காதே, அழிக்காதே, குழந்தைகள் தற்கொலை அழிக்காதே, தமிழச்சி தாலி அறுக்காதே. விற்பனையில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடுமையாக நடவடிக்கை எடு. சாராயத்தை அனுமதித்த சாராய வியாபாரி ஸ்டாலினை தமிழகத்தை விட்டு வெளியேறு. சாராய கடைகளை திறந்து தமிழச்சி தாலி அறுக்கும் தெலுங்கு திராவிட ஸ்டாலினை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். மூடு, மூடு, சாராய கடைகளை மூடு, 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 சாராய ஆலைகளை மூடு. தடை செய், தடை செய். திமுக குண்டர்களை கண்டிக்கின்றோம்.
யாராலே யாராலே கள்ளக்குறிச்சி கருணாபுரம்,
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்,
கருணையற்ற கள்ளச்சாராயம்,
கருணையற்ற கள்ளச்சாராயம்,
வயிறு எரிந்து ஈரல் பொசுங்கி,
வயிறு எரிந்து ஈரல் பொசுங்கி,
கண்கள் பார்வை இழந்து,
கண்கள் பார்வை இழந்து,
உயிரை மாய்த்த எம்மக்கள்,
உயிரை மாய்த்த எம்மக்கள்,
மரண ஓலம் கேட்கிறங்க,
மரண ஓலம் கேட்கிறங்க.
கருணாநிதி குடும்பத்தாரே.